கொண்டாடும் காவடி அழகா. மயிலின் இறகு அழகா, அது பழகும் நடனம் அழகா, அழகு எல்லாம் அழகா, திருமுருகன் போல் அழகா, அழகா நிலவா அழகா, மலை வாசம் மரம் பேரழகா, குன்றக்குடி ஊர் அழகா, கொண்டாடும் வேல் அழகா, மலத்தோப்புகள் அழகா, எங்கள் குமரவள்ளி மாப்பிள்ளை அழகா. மக்கள் கொடி பறக்கும் அந்த மன்னர் கொடி மலை அழகா, வீரப்படை கை பிடிக்கும் திருக்குயில் மொழி அழகா, குன்றக்குடி போகும் அந்த காரைக்குடி வழி அழகா, கோயில் கொடி பறக்கும் அந்த குன்றேற படி அழகா, படிக்கு படி அழகா, அதை பாடி நடப்பது அழகா, பவடி ஆடுது அழகா, அதை பாடவே வந்தவர் அழகா, அழகா இரவா அழகா, பொன்மேல் சிந்தும் ஒளி அழகா, குன்றக்குடி ஊர் அழகா, கொண்டாடும் வேல் அழகா, கொத்து மலத்தோப்புகள் அழகா, எங்கள் குறவழி மாப்பிள்ளை அழகா. மக்கள் கொடி காக்கும் அந்த மன்னர் கொடி மலை அழகா, வீரப்படை கை பிடிக்கும் திருக்குயில் மொழி அழகா, குன்றக்குடி போகும் அந்த காரைக்குடி வழி அழகா, கோயில் கொடி பறக்கும் அந்த குன்றேற படி அழகா, படிக்க படி அழகா, அதை பாடி நடப்பது அழகா, கபடி ஆடுது அழகா, அதை பாடவே வந்தவர் அழகா, அழகா இரவா அழகா, பொன்மேல் சிந்தும் ஒளி அழகா, குன்றக்குடி ஊர் அழகா, கொண்டாடும் வேல் அழகா, கொத்து மலத்தோப்புகள் அழகா, எங்கள் குறவழி மாப்பிள்ளை அழகா, முருகன் அழகா, அழகா, காப்புகள் அழகா, இங்கே கொண்டாடும் காவடி அழகா. கந்தனை பணிந்து காரியம் துவங்க இருந்த போதிலும் அந்த அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி ஆயிரம் கண்ணுடைய மலையனூரிலே குடிகொண்ட அங்காள பரமேஸ்வரி மதுரையிலே மீனாட்சியாக, காஞ்சியிலே காமாட்சியாக, நீலியாக சூலியாக உருமாறி இவ்வுலகில் உள்ள அனைத்து ஜீவன்களையும் கட்டி காக்கும் என் தாயின் தூயவளின் பாதம் பெற்று அவளின் ஆசையும் அருளையும் பெறுவோம். கருணை உள்ளம் கொண்டவளே கருமாரியம்மா, உன் கடை கண்ணால் நலம் கொடுப்பாய் அருள் மாரியம்மா, அருள் மாரியம்மா அம்மா. கருணை உள்ளம் கருணை உள்ளம் கொண்டவளே கருமாரியம்மா, உன் கடை கண்ணால் நலம் கொடுப்பாய் அருள் மாரியம்மா, அருள் மாரியம்மா அம்மா. கருணை உள்ளம் கொண்டவளே கருமாரியம்மா. கரகம் எடுத்து ஆடி வந்தாய் உன் காணிக்கை செலுத்த நாடி வந்தோம். கரகம் எடுத்து ஆடி வந்தோம், உன் காணிக்கை செலுத்த நாடி வந்தோம். கரங்கள் குவித்து பாடி வந்தோம், வரங்கள் குவிக்க தேடி வந்தோம். அம்மா கருணை உள்ளம் கொண்டவளை கருமாரியம்மா, உன் கடை கண்ணால் நலம் கொடுப்பாய் அருள் மாரியம்மா, அருள் மாரியம்மா. அம்மா கருணை உள்ளம் கொண்டவளை கருமாரியம்மா. குத்து விளக்கை ஏற்றி நின்றோம், எங்கள் குல விளக்கை போற்றி நின்றோம். குத்து விளக்கை ஏற்றி நின்றோம், எங்கள் குல விளக்கை போற்றி நின்றோம். முத்து மாறி உனை பணிந்தோம், பக்தி கொண்டே பலனடைந்தோம். அம்மா கருணை உள்ளம் கொண்டவளை கருமாரியம்மா, உன் கடை கண்ணால் நலம் கொடுப்பாய் அருள் மாரியம்மா, அருள் மாரியம்மா. அம்மா கருணை உள்ளம் கொண்டவளை கருமாரியம்மா. இருந்துட்டாலும்
இந்த பாட்டு.
முல்லை மருதம் நெய்தல் குறிஞ்சி பாலை இப்படி 5 நிலப்பரப்புகள் இருந்துட்ட பொழுதும் குறிஞ்சி நிலத்தை ஆட்சி செய்யும் எனது தந்தையின் பெயர் நம்பிராஜர், எனது தாயின் பெயர் நங்கை மோகினி, எனது பெயர் வள்ளிஸ்ரீ. இருந்துட்டாலும் எனக்கு உடன்பிறவா சகோதரர்கள் 7 பேர். அப்படி 7 பேர் இருந்துட்ட பொழுதும் ஒரு கோயிலுக்கு வந்து கவசமாகப்பட்டது எவ்வளவு அழகோ. பெட்டிக்காரப்பா,
சொல்லுங்க.
எங்க அப்பாவுக்கு இதாங்க வேலை
சொல்லு.
இருக்கணும் இல்ல. என்னதான் வந்து ஆம்பளை பிள்ளையெல்லாம் பெத்துக்கிட்டாலும் பொம்பளை பிள்ளைன்னு இருக்கணும் இல்லையா? அதனால 7 பேர் பிறந்திருக்காங்கல்ல, 7 பேரும் அண்ணனுங்க. பொம்பளை பிள்ளை இல்லை அப்படின்றது எங்க அப்பாவுக்கு ரொம்ப வருத்தமான ஒண்ணா இருந்துச்சு இல்லையா? அதனால ஒரு கோயிலுக்கு கவசமாகப்பட்டது எவ்வளவு அழகோ, அது மாதிரி ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஒரு பெண் பிள்ளை இருப்பது அவ்வளவு ஒரு முக்கியமான விஷயம்.
சரி. ஆ.
10 ஆம்பளைங்க இருந்தாலும் பொம்பளை பிள்ளை இருக்கிற குடும்பம் மாதிரி வராது இல்லையா?
ஆமா ஆமா, வேணும்ல.
பெண் பிள்ளை இல்லாத குடும்பம் மயானத்துக்கு சமம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி பொம்பளை பிள்ளை இல்லைன்னு சொல்லி அப்பாவுக்கு ரொம்ப வருத்தத்துல இருந்துட்ட பொழுது, அதாவது எங்க குலக்கடவுளான முருகப்பெருமான்கிட்ட வந்து ஒரு வேண்டுதல் வச்சுக்கிட்டாருங்க.
ஆமா. அதுக்கு என்ன வேண்டுதல்?
என்ன வேண்டுதல் தெரியுங்களா?
என்னங்க?
அதாவது எனக்கு பெண் பிள்ளை பிறந்தா திணைக்காவலுக்கு அனுப்புறதா அப்பாவோட வேண்டுதலுங்க.
ஆ. சரி சரி.
அதனால வேண்டுதல் வந்து நம்ம கடவுள்கிட்ட வச்ச உடனே நிறைவேற்றி கொடுத்துருச்சுன்னா எவ்வளவு ஒரு சந்தோஷமா ஆனந்தமா இருக்கும் இல்லையா?
ஆ. ம். ஆமா.
அதனால எங்க அப்பாவை ரொம்ப நல்லவர் இல்லையா?
ஆ.
அதனால அப்பாவோட வேண்டுதல் வந்து பழிச்சிருச்சு. எப்படி தெரியுமா?
எப்படி?
அதாவது குறிஞ்சி நிலத்திலிருந்து வந்து ஆட்சி செஞ்சுட்டு இருக்காரு.
ஆ.
பிள்ளை இல்லை அப்படின்னு வருத்தம்.
சரி.
என்னதான் வந்து தலைவனாகப்பட்டவரா இருந்தாலும் பிள்ளை இல்லைங்கிறது அவ்வளோ ஒரு வருத்தமான ஒண்ணா இருந்துச்சுல்ல.
ஆ. ஆ.
வள்ளிக்கிழங்கு தோன்ற போகும்போது வள்ளிக்கிழங்கு தோன்றும் பள்ளத்திலிருந்து எடுத்துட்டு வந்து சீரோடும் சிறப்போடும் வள்ளின்னு பெயர் நாமம் சூட்டி அப்படி ஆமாங்க.
ஆ. யார உங்க
அங்க இருந்தா.
ஆமா, அதாவது பள்ளத்துல இருந்து வள்ளிக்கிழங்கு தோன்ற பள்ளத்துல இருந்து எடுத்துட்டு வந்து சீரோடும் சிறப்போடும் வளர்த்துட்டு வர்றாரு இல்லையா?
ஆ. ம். ஆ.
அப்படிலாம் சீரோடும் சிறப்போடும் வளர்த்துட்டு வந்தாலும் அப்பாவோட வேண்டுதல் வந்து நிறைவேறிடுச்சு.
சரி. ஆ. ஆமா.
எப்படியெல்லாம் நிறைவேறிடுச்சு, எப்படியெல்லாம் சந்தோஷமா ஆனந்தமா இருந்துட்டு இருக்கோம் அப்படின்னா,
ஆ.
பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி, பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி, பாண்டியனார் சொர்க்கமிடம் பாசம் வச்ச ராசாத்தி, ஊரோடு ஊருக்குள்ள அவ வராளே தெருக்குள்ள, பூமால தோல் மீது போட, பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி, பாண்டியனார் சொர்க்கமிடம் பாசம் வச்ச ராசாத்தி. வீராதி வீரமுள்ள ராசாதி ராசனுக்கு பூமால போடையில திருநாள், ஒரு பூந்தேறு கூட்டி வரும் பெருநாள். வீராதி வீரமுள்ள ராசாதி ராசனுக்கு பூமால போடையில திருநாள், ஒரு பூந்தேறு கூட்டி வரும் பெருநாள். மாறாத அன்பு வச்ச மீனாட்சி, மறையாத எண்ணம் கொண்ட மகராசி, ஊரோடும் பேரோடும் உறவோடும் ஒரு சாட்சி, மனசோ மனசோ இணைய ஒரு நாள் திருநாள் பிறந்தது. பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி, பாண்டியனார் சொர்க்கமிடம் பாசம் வச்ச ராசாத்தி. போடாத வேஷம் பல போட்டாரு சுந்தரரு, மீனாட்சி கரம் பிடித்து நடந்தாரு, பல மேடான பாதையெல்லாம் கடந்தாரு. போடாத வேஷம் பல போட்டாரு சுந்தரரு, மீனாட்சி கரம் பிடித்து நடந்தாரு, பல மேடான பாதையெல்லாம் கடந்தாரு. மறி போற மலக்கண்ண துணிஞ்சாரு, மகராசி தனக்கண்ணு கனிஞ்சாரு. வேலென்ன வாழென்ன வெடிப்பான ஆள் என்ன, நினைச்சத முடிப்பார் பாரு, கெட்டு போற மனுஷன் யாரு? பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி, பாண்டியனா சொக்கனிடம் பாசம் வச்ச ராசாத்தி, ஊரோடு ஊருக்குள்ள அவ வராளே தெருக்குள்ள, பூமால தோள் மீது போட. பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி, பாண்டியனா சொக்கனிடம் பாசம் வச்ச ராசாத்தி, ஊரோடு ஊருக்குள்ள ஊருக்குள்ள அவ வராளே தெருக்குள்ள தெருக்குள்ள தெரு, தோள் மீது பூமால போட. அப்பா மழை பெஞ்சு ஓஞ்சது மாதிரி இருக்குங்க. அதனால இப்படி எல்லாம் பக்கம் மேல இருந்துச்சுன்னா நல்லா இருக்கீங்களா முதல்ல நீங்களா? வந்தோன்னா அதை கேட்கணும் இல்லை. அதனால இப்படி எல்லாம் ஒரு பக்கம் மேலம் இருந்துச்சுன்னா மாசத்துக்கு என்ன பண்ணலாம்? 30 nadakam இல்லைங்க. அதான் 30 நாடகத்துக்கு போனாலும் லீவே கொடுக்க மாட்டேங்குதுங்க. ஆனா உங்களை மாதிரி பக்கம் மேலம்லாம் அமைஞ்சிச்சுன்னா 60 nadakam கூட சலிக்காம ஆடலாங்க. ஆமா.
நீங்க ஆடுவீங்க.
சரி,
தேதி 60 தேதி இருக்கா?
60 தேதி இல்லைன்னா என்னங்க, பகல்ல ஒரு nadakam, நைட்ல ஒரு nadakam.
மாசத்துக்கு 60 இருக்கா? ஓ, அப்ப ஆடலாம்.
ஆமா, அப்படியெல்லாம் இருந்துட்ட பொழுதும் கெட்டிக்காரப்பா, அப்படிலாம் இருந்துட்ட பொழுதும் 5 வயது அரியா பருவத்திலிருந்து நான் யாரை நினைச்சிட்டு இருக்கேன்?
எப்படி ஆ யாரு நீங்க?
யாரை நினைச்சுக்கிட்டு இருக்கேன்? யாரை நினைச்சு?
யாரு? உங்களுக்கு தான் தெரியும். என்னப்பா? ஆ சரி.